கொஞ்சம்
இதுல எங்க சிங்கம் வந்து விட்டது.
போயிட்டாங்க வந்து ஸ்பீட்ல.
அவிய அவிய என்ன நினைச்சானா நம்ம தகுதிக்கு இந்த உரல் காணாது, ரெண்டு உரலும் ஒரே நேரத்தில் தூக்கலாம், இது நமக்கு சுச்சுப்பி சிம்பிளா வச்சிருக்க அப்படின்ட்டு பேசணும் உள்ளாரு. நீங்க உட்காருங்க, சேர்றோம் பாத்துக்கலாம்.
மயில் அவர்கள் தலைமையில் பானை
வெங்கடேஷ் பேர் சொல்லு. செருப்பை கலத்திட சொல்லிட்டா செருப்பை கலத்திட சொல்லு.
ஜெயக்குமார் நாய்
வெங்கடேஷ் செருப்பு சிலிப்பாகும், செருப்பை கலத்திட சொல்லு.
செருப்பை கொஞ்சம் முதல்ல சுத்தி பார்த்துட்டு இருக்க வரல, இவ தூக்கிடுவா.
காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டம் பத்தியா?
ரெண்டாவது சொல்லுவா.
யாக்கா
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கெசு கெசு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, எனக்கு தெரியல. லைட்டா லைட்டா வர்றாங்கடா பேரங்கடா எல்லாரும் ஜோர கை தட்டுங்க. துணிஞ்சு வந்திருக்கு வீராங்கனை. புடி மக்களே, ஒரே புடி டப்புடி தூக்கி போடு. ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் உரலையே பிடிச்சிட்டு கிடையாது, தூக்கி போட்டுறணும்.
டைமிங் வந்து ஜெயக்குமார் குறிச்சிட்டு இருக்காங்க.
நடுவர் ஜெயக்குமார் அவர்கள் டைம் நோட் பண்ணுவோம்.
அரவிந்தா, அரவிந்தும் ஜெயக்குமார்.
கை கை தட்டு கை தட்டுங்க கை தட்டுங்க. வரடா வந்துட்டு வந்துட்டு வந்து அவ்வளவுதான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தான் ஜோரா. உரல் ஆழமிஞ்சி இருக்க அதான் பிரச்சனை. மங்களங்களுக்கு சின்ன குச்சி மாதிரி தெரிஞ்சு இவளுக்கு பெருசா தெரியுமா?
சின்ன வேலை போங்க.
போட்டு போட்டு விடாத விடாத. முயற்சி முயற்சி தான்.
பட்டு பட்டு உனக்கு முன்னாடி இருக்க அந்த சின்ன பிள்ளைல உட்கார சொல்லலாம். அந்த அங்க இருந்து உங்க பாத்துட்டு இருக்காங்க. எல்லாம் உங்க ஃபேமிலி தான். அப்படி
எல்லாரும் கை தட்டு இப்ப ஏறுறோம், டக்குன்னு ஏறுறோம். ஊட்டச்சத்து கொடுத்த மாதிரி தான், அவ்வளவுதான்.
அருமை. இந்த முயற்சிக்காக கை தட்டலாம்.
பாராட்டுகள் பாராட்டுகள்.
உண்மையில
இத்தனை பேர் இருக்கச்சுல உனக்கு தைரியம் வந்துச்சுல, உன்னோட தைரியத்தை பாராட்டி நாங்க உனக்கு ஒரு வெற்றி பரிசு தருவோம் கண்டிப்பா. உன் துணிச்சலுக்கு மங்களவேலுக்கும் உண்டு.
இத்தனை பேர் மத்தியில் மிக தைரியமாக வந்து ஒரு அலை தூக்கிய சுதர்சன் அவர்களுக்கு பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆர் சேகர் மாப்பிள கூப்பிடுவாங்க.
அடுத்த யாராவது வாரீங்களா? சீக்கிரம் வாங்க. மௌரியா, இது ரோமியா.
இன்றைய ஆறாம் நாள் திருவிழாவிலே சிறப்பு பூஜை கொடுத்த அத்தனை பேரும் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆலயத்திலே வைத்து சிறப்பு பூஜையானது நடைபெற இருப்பதனால் அனைத்து பக்த கோடி பெருமக்களும் ஆலயத்திற்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விடாத மக்களை விடாத, நீ தூக்கி போட்டுறணும். தோலுக்கு அந்த சைடு முடியெல்லாம் கீழே கிடக்கு, முடிய சைடுல கட்டி போட்டுக்க. கண்டு போட்டு போட்டுறதோட கொண்டாடி போவா, கொஞ்சம் முடிஞ்சு போட்டுக்க. நல்லா வீட்டு போனோன்னு கொஞ்சம் தடவி போட்டுருமா.
கோல போட்டிக்கு சுகர் சிங் ஆசிரியர் அவர்களிடம் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஞ்சு மணிக்கு கோல போட்டி ஆரம்பிக்கும். தங்களது இடத்தையும்
தம்பி எல்லாரும் கை தடுங்க, ஒரு கை தடுங்க. ஜாப் பண்ணு. ஆறாசகா ஆறாசகா
கை காலு
ஆடு ஆடுதா.
ஐயோ, பயமா இருக்கு. ஆனாலும் தைரியம் தான். ரொம்ப கஷ்டம்க்கா. அப்படியே உட்காந்து போட்டு
காலில் மட்டும் பற்றாம தூக்கு. என்ன உன்னால முடியும், உன்னால முடியும், முயற்சி பண்ணு.
நல்லா கவர் பண்ண முன்னாடி போய்
முடியாதுன்னு சொல்லாங்க, முடியும், முடியும் வரை முயற்சி பண்ணு. ஆடு ஆடு. உங்க அம்மா படுற சப்போர்ட்டுக்கு நீ ஜெயிப்ப, விட்டாத. கனியா கொக்கா பாத்துவோம். கை தட்டு காணான்னு நினைக்கேன், கொஞ்சம் கை தட்டினா தான் எடுக்கும். ஆடு ஆடுதா, வரட்டு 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 வரட்டு. விட்டாடா விட்டாடா. வந்துட்டு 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 கொஞ்சம் தான். அப்படியே பெருத்த தண்ணீர், அப்படியே பெருத்த தண்ணீர். உனக்கு தான் பரிசு ரெண்டாயிரம் ரூபா. பெருத்த உளுந்து ரெண்டாயிரம் ரூபா. ஏ கால் காப்பாத்து. பாராட்டுகள் பாராட்டுகள்.
நவீன வேலு நாச்சியார் போல்.
டைம் இருக்கு, டைம் இருக்கு.
ஆ, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, மூணு நிமிஷம்.
கொஞ்சம் கோட்டை போட்டுடுங்க, கொஞ்சம் தள்ளி நடுங்க. ஜெயக்குமார் டைம் பாத்துக்க, டைம் பாத்துக்க.
அரவிந்த் அரவிந்த்
அரவிந்தா, ஆ சரி சரி சரி. ஆ ஒரு ஆள் மூணு நிமிஷம்.
ஆமா,
இது வந்து தூக்கி தான் பார்த்தாங்க. என் அடுத்தது போட்டி.
போன வருஷம் நிறைய பெண்கள் இருந்தாங்களே, எல்லாம் கல்யாணம் ஆனா ஆளாதான் இருந்துச்சு, வெளியூருக்கு போயிட்டாங்களோ.
சூப்பர் சூப்பர், அருமை, மிக அருமை.
போட்டாச்சுல, ஒரு ஒருக்கா போட்டாச்சுல.
இசு பேர் எழுதிக்கலாம்.
கிச கொஞ்சம் தள்ளி விட்டுக்கிறேன் எல்லாரும்.
மூணு நிமிஷம் உண்டு.
கை தடுங்க, கை தடுங்க.
சூப்பர், அருமை. இதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கான உரல் தூக்குதல்.
எத்தனை தூக்குனாங்க இத?
நம்மள உண்டு.
கிருஷ்ணவேணி அவர்கள் மிக அருமையாக இரண்டு முறை தூக்கி மூன்றாவது சான்ஸ் தூக்கி கொண்டு வெற்றிகரமாக மூன்றாவது முறை தூக்கி கொண்டு இருக்கின்றார்கள். மூணு மூணு. கிருஷ்ணவேணிக்கு மீண்டும் ஒரு கைதட்டு கொடுங்க. நல்லா கிருஷ்ணவேணியை ஜெயிப்பதற்கு யாராவது இருக்கல அந்த கூட்டத்துல?
யாருமே இல்ல.
கிருஷ்ணவேணி இப்போது முதல் இடத்துல இருக்கிறாரு. மூணு ட்ரிப் போட்டிருக்காப்ல. கிருஷ்ணவேணியை ஜெயிக்கிற இந்த கூட்டத்தில் யாராவது வேற யாராவது இருக்கீங்களா? தயாராகி வாங்க. நாலு நாலு.
அருமை.
அருமை அருமை அருமை. அற்புதமான போட்டி.
ஒன்றரை நிமிஷத்துல நாலு.
இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் கிடையாதுமா,
அந்த பையனை தான்
கல்லூரி அதுக்கு மேலதான், பிளஸ் டூக்கு மேல.
நாகலட்சுமியும் சேர்த்து கூட்டிட்டு வா. ரெண்டு பேரும் வாங்க உள்ள.
என்ன எத்தனை நிமிஷம் இருக்கு?
கைத்தடுங்க, கைத்தடுங்க.
என்ன ஒரு நிமிஷம் இருக்கு. ஆறு
ஆறு ஆறு கவுண்டிங் ஆறு.
மூன்றாவது நிமிடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஏன்னா ஒரு நிமிஷம் இருக்கு, போதுமா?
அவ்வளவுதான், என்ன ஒரு நிமிஷம் இருக்கு. சரி, அருமை.
ஆறு.
கிருஷ்ண
சோட ஒரு கை தட்டுங்க. இப்ப இருக்கிறத மின்னு இதா அவங்க ஜெயிக்க யார் இருக்கா? கிருஷ்ணனை ஜெயிக்க யார் இருக்கா?
கிருஷ்ண
சவால் ஏழு முறை போட்டா ஃபர்ஸ்ட் பிரைஸ்ல இப்ப ரெண்டாயிரத்துல இருக்கு. ஆயிரமா ரெண்டாயிரமா? அடுத்து யாரு வந்தாச்சு? ஆபரேட்டர் ஆனா மேலோடி போடணுமா?
பார்த்து
இடுப்புல இல்ல தோலோடி.
நம்ம கீழே போட்டுருவோம் எடுத்தா.
அருமை, பாராட்டணும். இதெல்லாம் உள்ள வர்றதே பெரிய விஷயம். போட். அடுத்த யாரு? கிருஷ்ணவேணியை ஜெயிக்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா?
யாருமே இல்ல. வயது சரேனா
பெரத்தோடி ஒரு தூக்கி போட்டாலும் உனக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு இருக்கு. அதை கவனத்துல வச்சுக்க. ஒரு முறை நீ பெரத்தை தூக்கி போட்டா ஆயிரம் ரூபாய்.
நிசாக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு ஏழு தூக்கி போட்டோம், ஏழாயிரம் ரூபா
ஆண்களுக்கான உரல் தூக்கு போட்டியில் விஜயகுமார் முதலாவதாக உரல் தூக்குவார்.
அது பத்து கிலோ இருக்காதுல்ல, கூடுதல் தானே. என் பையன் ஒண்ணு போடுவோம்.
ஏ உரலை காமிச்சு கொடுங்கப்பா உனக்கு.
எப்போ எப்போ எப்போ
சைடுல இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் நீ இந்த தோலை மட்டும் தூக்கினேன்னா உனக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு. ஒருக்கா போட்டா போதும்.
இந்த பிள்ளைக்கு எத்தனை வயசு இருக்கும்? இந்த பிள்ளைக்கு என்ன விட சின்ன பிள்ளையா?
கோழி சொல்றாப்புல, எனக்கு அப்படிதான் கேக்குது. கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுமைடுங்க, பொறுமைடுங்க. அந்த புள்ள வரட்டுமே, உங்களுக்கு அடுத்த ஒரு சான்ஸ் கிடைக்கும்.
நம்மளாம் போனா நம்மள கொன்றுவாங்க. ரெண்டாயிரம் காசு போட்டு இருபதாயிரம் ரூபாய் போயிரும். அவ்வளவு வீக்குங்கிற. ஆ
தங்கக்கா அப்படியே வாங்க. இதோ தங்கம்,
இந்த பிள்ளை இவ்வளவு தூக்கிறது.
தங்கம்மா இந்த பக்கம் வாங்க. இங்க இருக்கு. ஏ பாதையை காட்டி விடுங்க. உரல் இங்க இருக்கு. முடியலையம்மா. உன்னுடைய முயற்சிக்கு எங்களது பாராட்டுக்கள்.
அடுத்த ராஜகுமாரி அவர்கள்.
ராஜகுமாரி அவர்கள், இதோ ராஜகுமாரி அவர்கள்.
நிறைய பிள்ளைகள் போகுது.
ராஜகுமாரி பேர சொன்ன சிரிப்பெல்லாம் பிச்சுட்டு போகுது.
கோல போட்டிக்கு
வெங்கடேஷ் பேர் சொல்லு.
தங்கசெல்வி.
தங்க செல்வி அருண், அருணுடைய மனைவி தங்க செல்வி கடந்த ஆண்டு பரிசு பெற்ற வீராங்கனை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோல போட்டிக்கு சுதர் சிங் ஆசிரியர் அவர்களும் பெயர்களை பதிவு செய்ய வேண்டும்.
ஒன்னு,
ஐந்து மணிக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு அதை நீங்கள் தான் சுத்தம் செய்ய வேண்டும்.
பாப்பா அந்த பா
சரியாக நான்கு முப்பது மணிக்கு பானை உடைத்தல் போட்டியாக ஆரம்பிக்கப்படும்.
மூன்று முறை போன்ற ஆண்டு பத்து முறை, அப்படிதானே? ஒன்பதா?
பதிமூணு பதிமூணு முறை உரலை தூக்கி போட்டிருக்காரு என்பதை தெரிவித்துள்ளோம். கடந்த ஆண்டு பதிமூன்று முறை அந்த உரலை தூக்கி போட்டு பரிசினை பெற்ற வீராங்கனை இதோ போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். டைம் மூணு நிமிஷம் தான்.
ரெண்டு. பானை உடைத்தல் போட்டிக்கு அவர்கள் நான்கு மணிக்கு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெயக்குமார், உரலை நடுவில் தள்ளி போட்டுடுங்க. உரலை நடுவில் தூக்கி போடு, நடுவில் தூக்கி போடு, நடுவில் போடு. சைடுல இருக்க பையங்களை தள்ளி வச்சுட சொல்லு.
நான்கு நான்கு நான்கு
கவுண்டிங் கவுண்டிங் கரெக்டா பண்ணுங்க. நான்கு முறை போட்டுள்ளார்கள். தங்க செல்வி நான்கு முறை போட்டுள்ளார். கிருஷ்ணவேணி ஆறு முறை, கிருஷ்ணவேணி ஆறு முறை போட்டிருக்காங்க.
ஆறு.
தங்க செல்வி நான்கு முறை.
என்ன ஒன்றரை நிமிடம் பாக்கி உள்ளது.
டைமிங் டைம் பார்த்துடுங்க. அஞ்சு அஞ்சு. அரவிந்தே டைம் பார்த்துக்க. ஆ போன தடவை டைம் கிடையாது, இந்த தடவை டைமிங் வச்சிருக்கு, பார்த்துடுங்க. கிருஷ்ணவேணி ஆறு முறை போட்டு உள்ளார்கள். தங்க செல்வி ஐந்து முறை. கைத்தட்டுங்க ஜோரா இருக்கா? அப்படிதான். ஆறு, இரண்டு பேரும் சமநிலை.
ஆறு. அரவிந்த் என்ன
ஆறு ஆறு போட்டாச்சு. டைம் சொல்லுங்க, டைம் சொல்லுங்க.
என்ன நாற்பத்தஞ்சு செகண்ட் இருக்கு.
ஆமா,
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏழு.
ஏழு.
என்ன நேரம் இருக்கு?
இவங்களுக்கு தான் இருந்திருக்கும் பிரைஸ். ஆமா, பதிமூணு டைம் போட்டாங்களாம். ஆனா போனதுக்கு டைம் கிடையாதான்.
விழா மேடையின் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எட்டு. என்ன எவ்வளவு நிமிஷம் இருக்கு அரவிந்த்?
பாராட்டி ஊக்கத்தொகை கொடுக்க சொல்லி பரிசு கொடுக்க தயார்.
கஷ்டம்.
ராஜேஷ் ராஜேஷ் போட்டியில் கலந்து கொள்ள தயாராக இருக்க.
என்ன சும்மா ஏதோ பால் மாதிரி தூக்கி போடுறாங்க.
கவுண்டிங் கவுண்டிங்
சுத்தி இருக்க சின்ன பையன் யாரும் உள்ள வந்துடாதீங்க, அப்படியே உள்ள உட்காருங்க.
கவுண்டிங் மேலோடி போனோம், கோலுக்கு மேல போகணும்.
ஆமா,
ஆ அப்படி போனோம், அப்படி போனோம்.
அப்ப அருமை. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அதான் போட்டு மேலோடி போனோம், சைடுல போகக்கூடாது, மேல போனோம். Rules and rules. இதே மாதிரி போடணும், சைடுல போகக்கூடாது.
கவுண்டிங் அங்க அரவிந்த் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ
என்னடா இவ்வளவு
எட்டு, ஒன்பது,
எட்டு, ஒன்பது, ஒன்பது, பத்து,
பத்து. இந்த ஒரு அக்கா ரொம்ப உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க, அவருக்கு நன்றி.
பத்து, பதினொன்னு.
நன்றி ரஞ்சனம்.
அது ஓரலா பந்தா ஒண்ணுமே தெரியலையே. பதினொன்னு.
சூப்பர்ல
மங்களையே தொட்டு கும்பிட்டாலும் அவன் தூக்கி தூக்கி போடுவான்.
சூப்பர்ல சூப்பர். அறுபது, பதிமூணு, பதினாலு,
ஏ உரல மாத்திக்கல. பதினாலு. டைம் சொல்லிக்க, டைம் சொல்லிக்க.
பதினஞ்சு.
பதினஞ்சு. டைம் இருக்கு.
என்ன டைம் இருக்கு?
அரவிந்த் எவ்வளவு நேரம் இருக்கு? ஒரு நிமிஷம், ஏன்னா ஒரு நிமிஷம் இருக்கு.
ஒரு நிமிஷம் இருக்கு.
பதினாறு, பதினாறு. ரெஸ்ட் எடுத்துக்கலாம் கிஷோர், ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
நான் கை தட்ட நல்லா சூப்பர் அருமை.
பதினேழு பதினேழு
பதினேழு. அடுத்தது தம்பி கிஷோர் ரெடியா இருக்காங்க. பதினெட்டு.
பதினெட்டு. கை தட்டு, கை தட்டுங்க நல்லா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பர் அருமை.
பந்து மாதிரி போடு டக்கு டக்குன்னு. பத்தொன்பது பத்தொன்பது. ரெக்கார்டு ஆக்கிடணும். அடுத்த வருஷம் ஆள் போட்டு அடிக்கணும், முறியடிக்கணும்.
இருபது.
இருபது இருபது என்ன போடலாம்.
போனாட்ட ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்த முதிஸ் பார்த்துட்டே இருக்காரு. திடீர்னு உள்ள
இருபத்தி ஒண்ணு. அது முயற்சி கடைசியில தான் வருவான், லாஸ்ட்ல வருவான்.
லாஸ்ட் பத்து செகண்ட்.
இருபத்தி ரெண்டு. கவுண்டிங் முக்கியம். இருபத்தி மூணு.
எத்தனை எத்தனை?
ஆ இருபத்தி மூணு. போட்டி நிறைவு பெற்றது. இருபத்தி ரெண்டா?
இருபத்தி ரெண்டு. அடுத்த இருபத்தி ரெண்டு தான்.
இருபத்தி ரெண்டு. ஆ டைம் முடிஞ்சிட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
அடுத்த கிஷோர் வா, கிஷோர் அண்ணன் தம்பி மாதனேஷ் கோடு போடுவாங்க வா.
இதோ இதோ அண்ணன் போட்டுவிட்டார். தம்பி ராமர் லட்சுமண மாதிரி வந்திருக்காப்ல.
சுரேஷ் என்பிசிஎல்
முகேஷே வா ராஜா வா.
அவனுக்கு கை இறங்கி போச்சான்.
இந்த சைடுல போடலாம், இந்த சைடுல போடலாம்.
மூணு
மூணு நாலு
நாலு. அண்ணன் இருபத்தி ரெண்டு, தம்பி நாலு, அஞ்சு,
ஆறு
ஆறு. அண்ணனா தம்பி எங்க போட்டி. ஏழு.
ஏழு. அதை அடிக்க ஆள் ரெடியா இருக்கு. என்ன வரும்? ஆள் ரெடியா இருக்கு. சேகர் ரெடியா இருக்காப்ல. எட்டு
அவர் அடுத்த நாடகத்தை போட சொல்லுங்க.
எட்டு ஒன்பது ஒன்பது
நான் புதுசு கோத்துல வந்துட்டான். நான் பக்கத்துல வந்தாச்சு.
பத்து பத்து. கவுண்டிங் பத்து
பதினொன்னு,
பதினொன்னு. தோலுக்கு மேலோடி போகணும்.
பனிரெண்டு.
பனிரெண்டு. என்ன பத்து தடவை தான். பனிரெண்டு. கை தட்டலாம், கை தட்டலாம் நல்லா.
ஒரு நிமிஷம் முடிஞ்சிருக்கு. பதிமூணு,
பதிமூணு. ஒரு நிமிஷத்துல பதிமூணு போட்டுக்காரு. என்ன ஒரு நிமிஷம் இருக்கு. பதினாலு
பதினாலு.
பதினஞ்சு
அடுத்த முதிஸ் பதினாறு. அப்படியா செப்ப போ.
பதினேழு
என்ன முப்பது செகண்ட் இருக்கு.
பதினெட்டு
பதினெட்டு. கை தட்டுங்க, கை தட்டுங்க. என்ன முப்பது செகண்ட் இருக்கு.
பதினெட்டு பத்தொன்பது.
பத்தொன்பது, இருபத்தி ரெண்டுக்கு மூணு தான்.
பிளாக் அண்ணனா தம்பியாவது?
இருபது. அது அண்ணன்.
இருபது, இருபத்தி ஒன்னு.
இருபத்தி ஒன்னு. கைதட்டுங்க, கைதட்டுங்க. அண்ணன் இருபத்தி ரெண்டு, தம்பி இருபத்தி ஒன்னு,
அரை டைம் பாத்துக்க, அரவிந்து டைம் பாத்துக்க.
இருபத்தி ரெண்டு. என்ன ஒன்பது செகண்ட் இருக்கு. இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
என்ன எட்டு செகண்ட் இருக்கு, நாலு செகண்ட்.
என்ன நாலு செகண்ட் இருக்கு. இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு.
இருபத்தி முடிஞ்சு முடிஞ்சு. அவன் விட்டா போட்டுட்டு தான் இருப்பான்.
அடுத்தால யாரு?
தம் அண்ணன் இருபத்தி ரெண்டு, தம்பி இருபத்தி நாலு. அடுத்தது
இளங்கோ, இளங்கோ
அனிசு இருபத்தி ரெண்டு, கிஷோர் இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு எடுத்திருக்காங்க.
இப்ப இளங்கோ
இளங்கோ அவர்கள் எப்படியோ இருபத்தி அஞ்சுக்கு மேல எடுப்பான்னு எதிர்பார்க்கப்படுது.
முன்ன போயிடுங்க. கேமரா.
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. போடுற ஸ்டைலே வேற மாதிரி இருக்க. கப்பல தண்ணியை ஓடி ஊத்துற மாதிரி இருக்கு. அஞ்சு. ஆத்தா எங்கடா இருந்தீங்க நீங்கெல்லாம்?
ஆறு,
ஆறு. அரவிந்த் கரெக்டா டைம் பாத்துக்க. ஏழு,
தண்ணீர் ரத்னா அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏழு, எட்டு, எட்டு, ஒன்பது,
பத்து. கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க.
பத்து. வேற யாரா இருந்தா தயாராகி வாங்க. என்ன சின்ன இருக்கும். பதினொன்னு. கை தட்டுங்க, நல்லா ஜோர கை தட்டுங்க. பதினொன்னு,
அது சின்ன வயல பாத்துங்க, யாரும் குறுக்கால வந்துடுறாங்க.
பன்னிரெண்டு, பனிரெண்டு,
ஏழு
பதிமூணு. நெருங்கியாச்சு. பதிமூணு,
எவ்வளவு இருக்கு?
பதினாலு.
ஒரு நிமிஷம் கரெக்டா ஒரு நிமிஷம் முடிஞ்சிருக்கு.
ஒரு நிமிஷம் முடிஞ்சிருக்கு. பதினஞ்சு,
ஒரு நிமிஷம் முடிஞ்சிருக்கு.
பதினஞ்சு, பதினாறு,
பதினாறு. ஒவ்வொருத்தருக்கும் கை தட்டுங்க, அப்பதான் ஒரு நல்ல உற்சாகம் இருக்கும்.
பதினாறு. நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. பதினேழு,
ஒவ்வொரு கைத்தட்டு அவருக்கு உற்சாகத்தை கொடுக்கும்.
பதினேழு, பதினெட்டு. போடுறா போடுறா ஆடுறா.
ஆட்டோ ஸ்டார்ட் வந்து
பதினெட்டு நெருங்கா.
பத்தொன்பது.
பத்தொன்பது. ஏன்னு போடு போடு.
என்ன முப்பது, என்ன முப்பது செகண்ட் இருக்கு.
இருபது. போடு போடு, டக்கு டக்குன்னு போடு.
என்ன முப்பது செகண்ட் இருக்கு.
இருபது, இருபத்தி ஒண்ணு.
ஒண்ணு கை தட்டுங்க.
போடு போடு போடு.
இருபத்தொன்னு, முப்பது செகண்ட்.
இருபது. நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. இருபத்தி மூணு, இருபத்தி மூணு,
என்ன இருபது செகண்ட் இருக்கு. இருபத்தி ரெண்டு தான். அங்க இங்க நடுவர் இருக்காங்க.
இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு.
இருபத்தி மூணு. என்ன பத்து செகண்ட், பத்து செகண்ட்,
போடு. இருபத்தி
பத்து செகண்ட்.
ஆடு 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 இருபத்தி அஞ்சு.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
கிடையாது, இது சான்ஸ் கிடையாது.
என்ன இருக்கு?
மேலோடி போனோம், மேலோடி போனோம்.
நாலு செகண்ட் இருக்கு, நாலு செகண்ட் இருக்கு.
நாலு செகண்ட் இருக்கு.
ஆ முடிஞ்சு முடிஞ்சு டைம். அதுக்கு தான் டைம். இவனும்.